அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தனுசு ராசினியர்கள் இதை மட்டும் செய்தால் போதும், பல கோடி கிடைப்பது உறுதி. அப்படி தனுசு ராசினியர்கள் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும், குறிப்பா இன்றைய நாள் என்ன நாள் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் ஆனி அமாவாசையாக கருதப்படுகிறது. அதாவது ஆனி அமா அமாவாசை என்றாலே சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நிகழ்வினை அமாவாசை நாள் என்கின்றோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவுக்கும் காரணமாக கருதப்படுகிறார். அதனால் இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கும் நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் பித்ருலோகத்தில் இருக்கும் அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசையை பெறுவதற்கு உரிய நாளாக அமாவாசை மட்டுமே கருதப்படுகிறது. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விரத முறைகள் உள்ளது, அதேபோல் அமாவாசை நாளில் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை உண்டு. இந்த மார்க இந்த ஆனி அமாவாசை நாளில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், அவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் இந்த ஆனி அமாவாசையை பொறுத்தவரை பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படும் இந்த ஆனி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதாகும். அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரத மற்றும் வழிபாட்டு நாட்களில் மார்கழி ஆனி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகின்றன. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர்களின் வழிபாட்டிற்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஆனி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. அதிலும் இந்த ஆண்டு மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசையாக இந்த ஆனி அமாவாசை அமைஞ்சிருக்கிறது. இந்த ஆனி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, அகால மரணம் அல்லாத துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மார்கழி அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மா அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, மார்கழி அமாவாசையில் இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பல தலைமுறைகளுக்கு இருக்கும் பித்ரு பித்ருதோஷம் நீங்கும். இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்குவதுடன் வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை அதிகரிக்கும். இந்த ஆனி அமாவாசை நாள் அனுமனின் அவதார தினம் என்பதால் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்வதால் சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களையும் நீக்கும். ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு உள்ளவர்கள் ஆனி அமாவாசை நாளில் நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடலாம் அல்லது சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட சந்திரனால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த ஆனி அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த ஆனி அமாவாசையில் தனுசு ராசினியர்களான நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவை தானமாக வழங்க வேண்டும். இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை செய்யலாம். காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவளிக்க வேண்டும். அது மட் அது மட்டுமல்லாமல் முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை செய்ய வேண்டும். அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் சனி தோஷங்கள் விலகும். அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் செல்வ வளம் பெருகும், தடைகள் விலக இருக்க. அனுமனை வழிபடுவதால் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் கேடு பலன்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசினியர்கள் இந்த ஆனி அமாவாசையான இன்றைய தினத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் தவிர்க்க வேண்டும் என்று பார்க்கும்போது சுபகாரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். துக்க காரியங்கள்ல கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். முன்னோர்கள் நம்மை காண வீட்டிற்கு வரும் நாள் என்பதால் வாசலில் கோலமிடுவது, சண்டையிடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஆனி அமாவாசையான இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசி மூன்றாம் இடத்தில் சனி, ராகு கும்பராசியில் சஞ்சரிக்கிறாங்க. மேசத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் குருவும் சூரியன் சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் சிம்மத்தில் கேது செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம விரைவில் சனி நான்காம் இடத்திற்கு நகர இருக்கிறார். தனது அர்த்தாஷ்டம தோஷத்தை காட்டுவதற்கு முன் சுதாரித்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களுக்கு குடும்ப உறவுகள் மற்றும் சனியால் ஏற்படும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் சூழ்நிலை தருங்க. குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷத்தை சனி பகவானோடு குரு பகவானுடைய பார்வை பெருமளவு குறைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர்தானே உங்களுடைய ராசிநாதன். எனவே ராசி பலப்படுகிறது. ஒன்பதில் செவ்வாய் இருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் தனுசு ராசினியர்கள் விவசாய துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. உங்களுடைய விவசாயத்திற்கு தேவையான அனைத்து வசதிகள், அதாவது தண்ணீர், உரம், இடுபொருட்கள், விவசாய உபகரணங்கள் ஆகியவை எளிதில் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. உங்களுடைய விளை பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. இதனால் லாபமும் அதிகரிக்க இருக்கு. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக எச்சரிக்கையோடு கவனமாக இருப்பது நல்லதுங்க. எண்ணற்ற பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். பொருளாதார பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்து கொள்வார். அதே போல் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் தனுசு ராசியை சேர்ந்த பலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. கலை தொழில் ஆதாயமாக நடைபெற இருக்கு. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பிறரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். யாரிடம் பேசினாலும் ஜாக்கிரதையாக வார்த்தைகளை கவனம் வைத்து பேசுங்க. எடுத்தோம் கௌத்தோம் என்று பேசாமல் பொறுமையாக நிதானமாக பேசுவது நல்லது. உங்கள் மீது தவறில்லாமல் பார்த்து கொள்ளுங்க. இன்னும் சொல்ல போனால் பட்டு என்று உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லி மாட்டிக்கொள்ளாதீங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.